இன்றைக்கி புறமோல தாத்தாவுக்கு 80வது பிறந்தநாள் கொண்டாடலான்ட்டு எல்லாம் பேசிக்கிறாங்க. பாக்யா, ஈஸ்வரி பாட்டி எல்லாமே பேசிகிட்டு இருக்கிறாங்க.
வரதாங்க செய்யும். அதெல்லாம் எடுத்து ஓரமா வச்சுட்டு அடுத்தது என்னன்னு பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும்.
எழில் வராமல் நாங்கள் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லி பாட்டி சொல்கிறாங்க.
இல்ல சரி, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
தாத்தாவை கிட்ட கேட்கலான்னு தாத்தா கூப்பிட்டு கேட்கங்காட்டி இப்போ அது இல்லாமல் தான் குறைச்சலாக நிற்கிதான்னு தாத்தாவை வேண்டான்னு ஒத்துக்க மாட்டேங்கிறாரு.
உங்களை மாதிரி தான் எல்லாரும் அதுக்கு முன்னாடி நடந்த வருத்தமான விஷயத்தெல்லாம் மறக்க முடியும். வீட்டுல இருக்கிறவங்களை பத்தி புரிஞ்சு சொல்லுங்க தாத்தா, ப்ளீஸ். தாத்தா, என்ன தாத்தா, ப்ளீஸ்.
குடும்பமே சேர்ந்து எல்லாமே சேர்ந்து ஒத்துக்குது என்னமோ பண்ணிட்டு போங்கன்னு தாத்தா சொல்லிட்டு எந்திரிச்சு போயிடுறாரு.
நான் கேக்குறேன்ல, சரின்னு தான் சொல்றேன். உங்க இஷ்டம், என்ன பண்ணுங்க.
எல்லோரும் சந்தோஷப்படுறாங்க.
Good morning daddy.
கோபிக்கு காஃபி வேணுமான்னு ராதிகா கேட்குறாங்க. கொண்டு வர சொல்கிறாங்க. இவங்களும் கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க. செழியனுக்கு பாப்பா பிறக்க போகுதுன்னு சந்தோஷமான நியூஸை சொல்கிறாங்க. அதுக்கு ராதிகா வந்து உங்கள் வீட்டில் சந்தோஷமான நியூஸ்னால் நீங்கள் சந்தோஷப்படுறீங்க, இல்லைன்னா மூஞ்ச தூக்கி வச்சுக்கிறீங்க, நான்லாம் இந்த வீட்டில் யாருன்னுட்டு சண்டை போடுறாங்க. என்னையெல்லாம் ஒரு மனுஷியாகவே மதிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சண்டை போடுறாங்க. அவங்க தானே ஒஸ்தியாக போயிடுவாங்க, அப்படின்னா நான் எதுக்கு வீட்டில் இருக்கணும் அப்படின்ட்டு சண்டை அதிகமாக போட்டுட்டு இருக்கிறாங்க. செழியனுக்கு எதாச்சுன்னா வருத்தப்படுறீங்க, இனியாவுக்கு எதாச்சுன்னா வருத்தப்படுறீங்க, சந்தோஷப்பட்டால் இன்னும் அந்த சந்தோஷம் வந்து என்கிட்ட காட்டுறீங்க, எனக்கு சந்தோஷம் துக்கம் எதுவுமே கிடையாதா, நான் என்ன வீட்டில் யாருன்னுட்டு சத்தம் போடுறாங்க. மயு வந்து சமாதானம் பண்ணுறாங்க, இதோ ஒன்றும் இல்லைன்ட்டு சந்தோஷப்படுறாங்க. இப்போ எல்லாம் லிஸ்ட்டு எழுத ஆரம்பிக்கிறாங்க. என் சொந்தக்காரங்களால் யார் யாரை கூப்பிட்றதுன்னு கன்சல்ட் நடக்குது. இவங்களை கூப்பிடலாமா, அவங்க அந்த சொந்தக்காரங்களை கூப்பிடலாமான்ட்டு எல்லாம் அந்த ஊரில் அவங்க இருக்கிறாங்க. தாத்தா சொந்தக்காரங்களெல்லாம் கூப்பிடணும், யாரையும் ஒரு ஆள் கூட விடாமல் கூப்பிடணும், அக்கம் பக்கத்தில் இருக்கிற கூப்பிடலான்ட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஜென்னியை லிஸ்ட் எழுதுகிறாங்க. இப்போ ஃபோன் வருது.
சொல்லு கீதா. ரெஸ்டாரண்ட்ல இருந்து கால் பண்றாங்க.
பாக்யாவே ரெஸ்டாரண்ட்டு கூப்பிட்றதுக்கு ஃபோன் வருது. நான் கிளம்புறேன்னு சொல்கிறாங்க. இரு பாக்கியா, எழில கூப்பிட்றதுக்கு என்ன யோசனை பண்ணிக்கிறீங்க, கூப்பிடவே மாட்டேங்கிறேன்ட்டு ஈஸ்வரி பாட்டி திட்டுறாங்க. அவனுக்கே தெரியும் தாத்தாவோட பிறந்த நாள் அவனாக வருவான், நான் நம்ம வீட்டு ஆளுங்க தானே, நம்ம என்ன வெளி ஆளுங்களையா கூப்பிட்றோம், அவன் நம்ம வீட்டு ஆளுன்னு நினச்சி அவன் தானாக வருவான்ட்டு சொல்கிறாங்க. செல்வியும் கேட்குறாங்க, ஏக்கா இப்படி இருக்கிறேன்ட்டு செல்வி சத்தம் போடுறாங்க. ஏதாலும் ஒன்றும் இல்லடி வாடின்னுட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. இவ இப்படியே தான் பாக்கியா, இவ ஏன் இப்படி இருக்கிறான்னு தெரியலன்ட்டு சத்தம் போடுறாங்க. அமீர்தா கதை சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. நிலா பாப்பாவுக்கு செல்லியன் வெளியிலேருந்து வர்றாங்க. என்னப்பா தங்கம் பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க.
ஒரு வீடு ரொம்ப சின்னதா இருக்கு. வீட்டுல எப்படி உன்னையும் நிலாவையும் தனியா விட்டு போறது?
கதை கேட்டுட்டு இருக்கிறேன்னு சொல்கிறாங்க.
அதனால எப்படியும் 2 நாளுக்குள்ள ஒரு நல்ல வீடா பார்த்துடலாம்.
நான் ஒரு கதை சொல்லட்டுமான்ட்டு எழில் சொல்கிறாப்படி.
நீ ஒண்ணும் கவலைப்படாத. உனக்கு அம்மா ஏதாவது கால் பண்ணாங்களா?
வீடு பார்த்து 3 வீடு பார்த்துருக்கோம்.
எப்படி இருக்கீங்கன்னா நல்லா இருக்காங்க.
ஒரு வீடு தூரமாக இருக்குது, ஒரு வீடு வாடகை அதிகமாக இருக்குது, ஒரு வீடு சின்னதாக இருக்குதுன்னுட்டு எழில் சொல்லிகிட்ருக்கிறாரு.
அப்ப நீங்க அம்மா கால் பண்ணலாம்ல? இல்ல வேணாம். மிஸ் பண்றீங்களா?
சொல்லிகிட்டு இருக்கும்போதே ஃபோன் வருது.
இவ்வளவு மிஸ் பண்றீங்கல்ல, அப்ப அம்மாக்கு கால் பண்ணி பேசலாம். சொல்ல பரவாயில்ல.
ஃபோன் பாட்டி யார் ஃபோன் வந்து பாட்டி பண்ணுறாங்க, நான் பேசலைன்னு சொல்கிறாரு.
கண்டிப்பா போய் பார்க்கலாம் அம்மா சொல்ற மாதிரி நான் ஒரு பெரிய ஆளாயிட்டு அப்புறம் போய் பார்ப்பேன்.
அமிர்தா எடுத்து ஃபோன் அட்டன் பண்ணுறாங்க.
என்னங்க கேள்வி இது? பாட்டியில பேசுறது விஷயமா இல்ல?
எழில் பேச மாட்டேங்கிறாரு. நான் என்னன்னு பேசுகிறது, நான் பேசலைன்னு சொல்கிறாங்க. வாங்கி அமிர்தா ஃபோன் பாட்டு அட்டன் பண்ணுறாங்க. பாட்டியை வந்து எழிலுன்னு நினச்சிக்கிட்டு ஹலோங்கிறாங்க.
இல்ல.
ஆனால் அது வந்து அமிர்தாவாக போயிடுது.
எனக்கு உங்ககிட்ட பேசணும்.
எழில் இல்லையான்னு கேட்குறாங்க. இருக்கிறாரு, இந்தாங்க பிடிங்க, ரெண்டு வார்த்தை பேசுங்கன்னு சொல்கிறாங்க. ஏ பாட்டி அப்படின்னு சொல்லி இப்போ எழில் பேசுகிற அப்படி என்னை மறந்துட்டியா அப்படின்ட்டு ஈஸ்வரி சொல்கிறாங்க.
நாளைக்கு உங்க தாத்தா பிறந்த நாள் ஞாபகம் இருக்கா? 80வது பிறந்த நாள் குடும்பத்துல இருக்காங்க, கோயில்ல கொண்டாடுறோம்.
எப்படி பாட்டி மறக்க முடியும் அப்படின்ட்டு எழில் சொல்கிறாங்க. தாத்தாவுக்கு இப்போ 80வது பிறந்த நாள் கொண்டாடலான்னு இருக்கிறோம், அப்படி வருவியான்ட்டு கோபமாக பேசுகிறாங்க.
சொந்தக்காரங்க அக்கம் பக்கத்துல ஹலோ, லைன்ல இருக்கியா?
எனக்கு தெரியாதா பாட்டி, எனக்கு என் தாத்தாவோட பிறந்த நாள் தெரியாதான்னு சொல்லிட்டு இருக்காங்க. நாளைக்கு என்னன்னு பார்க்கலாம்.
ஃபோன் பண்ணி சொல்றோம்.
இல்ல பாட்டி, நீங்க சொல்லி எதுவுமே கேட்காத.